வணக்கம். இப்போ நான் யாரை பற்றி பேச வரேன்னா, அந்த க திவ்யா கள்ளச்சி, அப்புறம் வந்து தவளை வாயன் இருக்காங்க, அவங்க அக்கா சோனா. இப்போ என்ன வீடியோ போட்டுட்ருக்காங்கன்னா வந்து சோனா, எனக்கு இது சம்மந்தம் கிடையாது, நான் யாரையும் பற்றி பேசலை, இந்த இது எது உண்மைன்னு சொல்லி நீங்கள் அப்புறம் இப்போ நியூஸ் வரும்போது தெரியும் தெரியணும் உங்களுக்கு வந்து தேவையில்ல அனாவசியமாக பேசிகிட்டு இருக்காதீங்க, இது எனக்கு சம்மந்தம் கிடையாது எல்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் வந்து தம்பியை வந்து விருதுநகர் ஜெயிலுக்கு வந்து மீட் பண்ண போகிறேன்னு சொல்லி அந்த அந்த ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காருமோ, அவங்க என்னமோ எதுவுமே தப்பே பண்ணாத மாதிரியும் ஒரு நல்ல ஃபேமிலியில் ஒரு மெயின்டைன் பண்ணுற மாதிரியும் அந்த மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த இடத்துல இருந்திருக்கீங்க நீங்கள், நீங்கள் உங்கள் வீட்டில் வீட்டுக்கு கொடுத்துருக்கீங்க, எல்லாமே அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க, கண்டக்ட்காண்டி என்ன வேணாலும் காசுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணி எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அந்த அந்த கண்டென்ட்டில் ரொம்ப அடிச்சிருக்கீங்க, உண்மையாக நாத்தனார் மாதிரி ரொம்ப அடிச்சிருக்கீங்க. அது கடைசியில் பார்த்தா உங்கள் தம்பி உண்மையாக லவ் பண்ணுற பண்ணுற மாதிரி கிடையாது. கண்டென்ட் கடைசி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க அந்த இன்டர்வியூவில் வந்து அந்த நியூஸில் கொடுத்துருக்க சொல்லியிருக்காங்க அவங்க வந்து. ரெண்டாவது என்ன ரீசன்னா வந்து அந்த இடத்துல வந்து நட தப்பு நடக்குன்னு தெரியுது. நீங்கள் ஃபேமிலி சொல்லி உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குன்னு சொல்கிறீங்க சொல்கிறீங்க கண்டிப்பாக. அப்போ அந்த இடத்துல தப்பு நடக்கும்போது நீங்கள் வந்து கண்டிச்சிருக்கணும். த இதெல்லாம் பண்ணாதீங்க, கண்டென்ட் கண்டென்ட் பண்ணலாம், புரியுதுங்களா? இது தேவையில்லை, வெளியே போங்க. இந்த மாதிரி நீங்களே போய் முதல்ல போய் கேஸ் கொடுத்துருக்குறோம் அவங்க மேலே. பதினாறு வயசு பையனை வந்து பண்ணுறாங்க, சின்ன வயசு ப பதினாறு வயசு பதினேழு வயசு பையன் ரெண்டு பேரும் பண்ணுறாங்க, தப்பு பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ரெண்டாவது இன்டர்வியூவில் வந்து இன்டர்வியூவில் இல்லை, ஒரு ஒரு காலில் வந்து கலாட்டா சேனலில் சொல்லியிருக்காங்க அவங்க வந்து சிவசங்கர் இருக்காங்கல்ல, கலாட்டா சேனலில் தெரியல, அவள் விட அவள் ஏதோ சேனலில் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க, கால் பண்ணியிருக்காங்க, ஒத்துக்கிட்டு ஆமாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கால் பண்ணது வந்து அதுவும் வந்து வந்திருக்கு, அந்த அதுவும் ஒரு சேனலில் போட்டிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது அவங்க செப்பரேட்டாக யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க, அது என்ன சேனல் தெரியல, போட்டிருக்காங்க. அது வந்து அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் வந்து இப்படி உத்தம இதாக நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்கல்ல, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், நான் பண்ணுற தப்பா எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், புரியுதுங்களா? தெரிஞ்சிருக்கணும், தெரியாம எல்லாம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சு கண்டக்ட் பண்ணுற எல்லாமே தெரியும், எல்லாமே பண்ண நல்ல பொம்பளை வந்து இது பண்ணுவாங்களா சொல்லுங்கள்? நீங்கள் பண்ணுறது வந்து கண்டக்ட் பண்ணுற அந்த தம்பியை வந்து ஒரு மாதிரி கூட்டி கொடுக்குறது சமம் என்னை கேட்டால். அதை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நல்ல பொம்பளை வந்து இந்த வேலையை பண்ண மாட்டாங்க, நல்ல ஒரு நல்லவங்க வந்து பண்ண மாட்டாங்க இந்த வேலையை வந்து, புரியுதுங்களா?
நீங்கள் தேவையில்லாமல் நல்லவங்க இன்னுமே வந்து முகத்திரையை வந்து கிழிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து நான் வந்து நல்லவங்க சொன்னால் யாரும் நம்ப போகிறது கிடையாது, புரியுதுங்களா? என்ன நீங்கள் எல்லாமே வந்து வியூவர்ஸ்க்காண்டியும் உங்க எல்லா வாய்ஸ் ரெக்கார்டும் அவங்க சொல்கிறது அவங்க நான் அவங்க நான் காட்டி அவங்க ஒரு பக்கம் வீடியோ போட்டு திவ்யா வீடியோ போட்டு நீங்கள் ஒரு பக்கம் வீடியோ போட்டு உங்கள் தம்பி வீடியோ போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து பார்த்தா இது மொத்தம் மொத்தம் போய் இது நாடகம் எல்லாமே தெரியுது. நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கல்ல, இதோட நீங்கள் வியூவர்ஸ் போகிறதுக்காண்டி தான் அதுவும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த ஒரு மேட்ரு இல்லாமல் தான் நீங்கள் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? ஆனால் ஒன்று ரீசனாக வந்து அந்த க திவ்ய கள்ளச்சி வந்து கண்டிப்பாக வாய் திறந்தா உண்மை, அது உண்மை இது போய் அவளுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அவளுக்கு மட்டும் தான் தெரியும் எது நடந்துச்சுன்னா. அவள் திறந்தா தான் வாய் திறந்தா கரெக்டாக இருக்கும். அவள் ப்ரூஃபாக ஒரு அப்ரூவ்டாக அப்போ உண்மையாக வந்து அப்ரூவ்டாக வந்து அவளாக வந்து சரண் அடித்து எல்லாத்தையும் சொல்லணும். நான் சொல்கிறேன் சொல்லி எல்லாத்தையும் சொல்லணும். அப்போ தான் இந்த கேஸில் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அவள் வாய் திறந்தா தான். அதான் ரீசன். சும்மா சும்மா நாங்கள் வந்து நல்லவங்க அது இதுன்னு சொல்லிட்டு தெரியாதீங்க. மக்களுக்கு தெரியும் என்ன யார் நல்லவங்க யார் கிட்ட பார்க்க பார்க்குற மக்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? என்ன அதாவது கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவளை வச்சு ஜாமான் அங்கே போகவும் சமைக்கவும் நாத்தனான்னு சொல்லவும் மாமின்னு சொல்லவும் அத்தைன்னு சொல்லவும் எல்லாம் பண்ணவும். ஆனால் ஒரு வீடியோ அந்த வீடியோ எடுத்துக்கும்போது ரெண்டு பசங்க போனாங்க ஒல்லியாக ஹைட் அதே ப பிளாக்காக இருக்கும். கண்டிப்பாக அந்த பையன் ஆகாசாக தான் இருக்கும். அந்த வீடியோவில் வந்தவங்க பண்ண கண்டக்ட் வீடியோவில் அவங்க பண்ண நீங்கள் பண்ண கண்டக்டர் ரெண்டு மூணு பேரும் இப்போ ரெண்டு வச்சுருந்தா மொய்ய பையன் மிடில் மிடில் கிளாஸ் ஒரு பதினஞ்சு பதினாலு வயசு இருக்கும். இன்னொரு பையன் வந்து பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கும் அந்த பையனுக்கு. அந்த பையன் கிராஸ் பண்ணி போகிறான். அதை நான் ரெண்டு மூணு வீடியோவில் நோட் பண்ணேன். நான் ஒருவேளை அந்த அக்காவோட சோனா இருக்காங்கல்ல அவங்களோட குழந்தையா நினச்சேன் நான். பட் அது இல்லை. சரி ஓகே, அதே இருக்கட்டும். பதினாறு வயசு பையன், பதினாலு வயசு பையன், பதினாறு வயசு பையன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவன் பண்ணிட்டா வச்சுட்டா அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இருந்து நடந்திருக்கும் அனுப்பி. இதே உங்கள் பிள்ளையா இருந்தால் விடுவீங்களா? இதே உங்கள் பிள்ளையா இருந்தால் விடுவீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். விட்டுருவீங்களா நீங்கள் வந்து? இதே கா போய் காசு வந்தப்பா திவ்யா டிவி படுன்னு சொல்ல விட்டுருவீங்களா? போயிட்டு விட மாட்டீங்கல்ல, உங்கள் லைஃப் இருக்குல்ல. ம் அப்போ வந்து தேவையில்லாமலாம் பேச தெரியாதீங்க, மக்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? இதோடு நீங்கள் வந்து அதை பற்றி பேசி ஸ்டாப் பண்ணுங்கள் முதல்ல, புரியுதுங்களா? சும்மா அரைச்ச மாவே அரைக்காதீங்க. எல்லாருக்கும் தெரியும், மக்கள் வந்து முட்டாள் கிடையாது, புரியுது? ஸ்டாப் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? Good bye. அடுத்த கண்டலில் ச அடுத்த கண்டலில் சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த நான் இந்த வீடியோக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது த தப்பாக பேசியிருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்க, புரியுதுங்களா? இது கருத்துக்கள் என்ன க கமெண்டில் தெரிவிங்க. வணக்கம்.